அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஷிவானி. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு எறும்பு ஊற கல்லும் தேயும். ஒரு எறும்பு தன்னை விட பல மடங்கு பலமான எடையை சுமக்கிறது. அது நடக்கின்ற கல்லையே தேய வைக்கிறது. அந்த எறும்பு ஐயோ கல்லாச்சே மலையாச்சே என்று தன் முயற்சியை கைவிடவில்லை. எனவே எறும்பு ஊற கல்லும் தேயும். ரிச்சர்ட் ஸ்டோன் என்ற ஒருவர் ஜூனியர் ஒலிம்பிக் போட்டியில் கம்பி உண்ணி தாண்டும் போட்டியில் 17.6 தாண்டி முதலிடம் பெறுகிறார். ஆனால் அந்த அரங்கத்தில் இருப்பவர்கள் அவரை பரிசு வாங்க விடவில்லை. கூச்சலிடுகிறார்கள். ரிச்சர்ட் ஸ்டோன், உங்களால் முடியும், இன்னும் ஒரு அங்குலம் அதிகமாக தாண்டுங்கள் என்று அனைவரும் கூச்சலிடுகிறார்கள். ரிச்சர்ட் ஸ்டோன் ஓடி வருகிறார். 17.7 தாண்டுகிறார். ஏன் இந்த கூச்சல் தெரியுமா? அதற்கு முந்தைய ஒலிம்பிக் போட்டியிலும் முதல் பரிசு பெற்றவர் தாண்டிய உயரம் அதே 17.6. அந்த சாதனையை ரிச்சர்ட் ஸ்டோன் முறியடிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கூச்சல். அப்போதும் கூச்சல் அடங்கவில்லை. இதுவரை இந்த ஜூனியர் ஒலிம்பிக் போட்டியிலேயே அதிகமாக தாண்டப்பட்ட உயரம் 17.8. அதை முறியடித்து ரிச்சர்ட் ஸ்டோன் உலக சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காக அந்த அரங்கமே கூச்சலிடுகிறது. ரிச்சர்ட் ஸ்டோன், உங்களால் முடியும், இன்னும் ஒரு அங்குலம் அதிகமாக தாண்டுங்கள் என்று கூச்சலிடுகிறார்கள். ரிச்சர்ட் ஸ்டோன் தயக்கம் காட்டவில்லை. ஓடி வந்தார். 17.9 தாண்டுகிறார். உலக சாதனை படைக்கிறார் ரிச்சர்ட் ஸ்டோன். சரி, ஏன் இந்த மக்களுக்கு ரிச்சர்ட் ஸ்டோன் மீது இவ்வளவு அக்கறை என்று கேட்டால், ரிச்சர்ட் ஸ்டோன் தன் இரு கண்களையும் இழந்த ஒரு பார்வையற்ற இளைஞர். ஒரு பத்திரிகை நிருபர் ரிச்சர்டிடம் கேட்கிறார், ரிச்சர்ட், உங்களுக்கு கண்கள் தெரியாது, உங்கள் எதிரே இருக்கும் தடை கம்பு உங்கள் கண்களுக்கு தெரியாது, இதையெல்லாம் தாண்டி உங்களால் எப்படி உலக சாதனை செய்ய முடிந்தது என்று. அதற்கு ரிச்சர்ட் பதிலளிக்கிறார், நான் என் உடலை தூக்கி கம்பி கப்பால் போடுவதற்கு முன்பு என் மனதை தூக்கி கம்பி கப்பால் போட்டுவிட்டேன், அதனால் தான் என்னால் உலக சாதனை படைக்க முடிந்தது என்று. நாம் ஒரு செயலை சாதித்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து முயற்சி செய்தால் நம்மால் நிச்சயம் சாதிக்க முடியும். ஒரு மிகப்பெரிய கப்பலை ஆழ்கடலில் பயணம் செய்வதற்காக நாம் தயாரிக்கிறோம். அப்போது அந்த கப்பல் ஆழ்கடலில் பயணம் செய்யும் போது புயல் வரலாம், எதிரே பனிமலைகள் வரலாம், ஏன் வேறொரு கப்பலோடு விபத்து கூட ஏற்படலாம். இப்படி என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் அதற்கு அஞ்சி அந்த கப்பல் கரையிலேயே நிற்கலாமா? அல்ல அதை தயாரித்ததன் பயன்தான் நிறைவேறுமா? நிச்சயம் இல்லை. அதே போல்தான் நம் வாழ்க்கையிலும் நாம் முயற்சியை என்றும் கைவிடக்கூடாது, பயப்படக்கூடாது. மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். முடிந்தவரை முயற்சி செய்து வாழ்வோம் என்பது அல்ல மனித வாழ்க்கை. எடுத்த செயலை முடிக்கும் வரை முயற்சி செய்து வாழ்வோம் என்று சொல்கிறோமே, அதுதான் மனித வாழ்க்கை. இந்த தலைப்பின் நோக்கம், நாம் தோற்றால் கூட பரவாயில்லை, ஆனால் முயற்சி செய்யாமல் இருந்துவிடக் கூடாது. எறும்பு ஊற கல்லே தேயும் என்றால் நாம் முயற்சி செய்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் ஷிவானி. நன்றி, வணக்கம்.
ஒரு நம்பிக்கையை நங்கூரமாக பாய்ச்சுகிற வேலையை ஷிவானி தன்னுடைய இந்த உரையால் செய்திருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி.
அவங்க அந்த கதையை சொல்ல சொல்ல அந்த கதைக்குள்ளேயே நம்மளை இழுத்துக்கிட்டு போகிற ஒரு ஆற்றல் சிவானியினுடைய அந்த வாத திறமைக்கு உண்டு. அதுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி.
நல்ல ஒரு உரையை கொடுத்துருக்கீங்க. உங்கள் உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரையை கொடுக்குறாங்கன்னு கேட்கலாமா? அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
எங்களுடைய மனதில் எல்லோரும் இதை பார்க்கின்ற போது ஒரு கம்பி போட்டிருக்கிறார்கள். அந்த கம்பியை உன்னுடைய பேச்சு கம்பி தாண்டியது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
நன்றி ஐயா.
நாங்கள் இந்த சுற்றில் பல நாட்களாக பல போட்டியாளர்களுடைய பேச்சை மதிப்பீடு செய்தாலும் கூட உன்னுடைய பேச்சு என்பது அடுத்த தளத்திற்கும் அடுத்த தலைமுறை குறித்து சிந்திப்பதற்குமாக அமைந்தது. ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
ரொம்ப அழகான ஒரு வாழ்த்துரையை அண்ணன் வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவகர் அவர்கள்.
உண்மையிலே நீங்கள் அந்த எடுத்துக்காட்டாக ரிச்சர்ட் ஸ்டோன் பற்றி சொல்லும்போது நாமளே அந்த இடத்துல போய் தாண்டுகிற மாதிரியான ஒரு உணர்வை உங்களுடைய குரல் வளம் தந்தது. அதற்காகவே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அண்ணன் மணிகண்டன் அவர்கள் சொன்ன மாதிரி ரிச்சர்ட் ஸ்டோன் 17.9 தாண்டினார். நீங்கள் அதையும் தாண்டி இருக்கிறீர்கள் உங்கள் பேச்சாளர். வாழ்த்துக்கள்.